கேள்வி.
ஈரசா, உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
அப்பா எதற்காக அழைத்தீங்க?
எனக்கோ வயதாகி விட்டது.
ஆமா
இந்த நாட்டை பொறுப்பை ஏற்றுக்கொண்டு நாட்டு மக்களை பொறுப்பாக நீ பார்த்துக் கொள்ள வேண்டும்.
அப்பா, போதும் அப்பா.
என்ன
நானும் சின்ன சிறிய மீண்டும் வெளிநாடு செல்ல வேண்டும், வெளிநாடு தெரிந்து கொள்ள வேண்டும், நாட்டு மக்களை எந்த அளவுக்கு நடந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு எவ்வளவு இருக்கு அப்பா. நானும் பட்டகம் படிக்கின்றேன். அந்த பட்டம் முடித்துவிட்டு பிறகு நாட்டின் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன். அதுவரை இந்த நாட்டின் பொறுப்பு எனக்கு இப்பொழுது வேண்டாம் அப்பா, இப்பொழுது வேண்டாம்.
நாட்டை பொறுப்பு வேணாம். சரி, திருமணம் செய்துக்க.
திருமணமா அப்பா?
ஆமா
குடும்பமே பெரிய குடும்பம் அப்பா. இந்த சின்ன சின்ன வயதில் எனக்கு திருமணமா? இப்போ இது வேண்டாம் அப்பா. கால நேரம் வரும்போது நான் சொல்கிறேன், அப்ப திருமணம் முடிந்தால் போதும் அப்பா. என்ன
மகனே, சரி, அது வேணாம், இது வேண்டாம். ஆனால் இப்போது 20 வயது முடிந்து விட்டது. சட்ட ரீதியாக பார்த்தால் உனக்கு இலவச பட்டத்தை நான் தந்தாக வேண்டும்.
என்ன இலவச மட்டுமா?
ஆமா தளபதியாரே, தளபதியாரே, என்னுடைய மகனுக்கு 20 வயது முடிந்து விட்டது.
அதை தாராளமாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்பா.
சட்ட ரீதியாக பார்த்தால் அவனுக்கு இலவச பட்டத்தை தரணும் இல்லையா?
கொடுங்க, தாராளமா கொடுங்க. கொடுங்க, நான் வாங்கிக்கோ.
ஏங்க உங்க கருத்தால கொடுங்க.
நானா நல்லா இருக்குதா?
ஆமாங்க. ஏன்
தலை இருக்கும்போது வாரம் மூலமா நீ நாட்டு மன்னவர் நீங்கள் இருக்கும்போது பட்டத்தை நாம இளமா அது நல்லா இருக்காது. பட்டத்தை நீங்களே வாங்கி விடுங்க.
தளபதியாரே, என்னுடைய மனைவி இறந்த சோகத்தில் நான் இருக்கிறேன்.
மன்னா இது
இந்த நேரத்திலே என்னுடைய மகனுக்கு இலவச பட்டத்தை கொடுக்க மனமில்லை. உங்க கரத்தால கொடுங்க.
ஓ அடடே, மனசு திருப்தியா சந்தோஷமா கொடுக்கணும்.
ஆமாங்க.
அதனால உங்களால முடியல, நான் கொடுக்கணும்.
முடியல. ஆமாங்க.
பெற்றெடுத்த தகப்பன் இங்க இருக்கும்போது இந்நாட்டு தளபதி நான் வழங்கின நல்லா இருக்குமா?
ஏங்க
1000 இருந்தாலும் நீங்க தான் வழங்கணும்.
ஏங்க பெற்றது நானாக இருக்கலாம், வளர்த்தவர் நீங்கள் தானே.
அதனால இல்லைன்னா பட்டத்தை நீங்களே வாங்கணும்.
உங்களை கரத்தாலே நீங்க செலுத்துங்க. இல்ல நீங்க தாங்க செலுத்தணும்.
இல்லைன்னா நீங்க தான் வாங்கணும்.
இல்ல நீங்க தான் செலுத்தணும்.
இல்லைன்னா நீங்க தான் வாங்கணும்.
தளபதிகாரி, இது அரச கட்டளை, செலுத்து கட்டிக்கிறார்.
அண்ணாந்த மணிமணி நாட்டு மக்களே, வெளிநாடு சென்று சட்டத்தை படித்து கொண்டிருக்கிற நன்னா இளவரசன் ஏழரசன் அழைப்பு கிழங்கி தாயகம் தெரிவிக்கிறார். தாயகம் தெரிவிக்கிற இளவரசருக்கு உங்கள் சார்பாக பட்டத்தை வழங்கப்படுகிறது. இளவரசன்
யாருக்கு யார் இலவசம் என்று அழைப்பது? நீ யார்? எங்கிருந்து வந்தவன்? வாழ வழி இல்லாமல், இருக்க இடம் இல்லாமல், உண்ண உணவில்லாமல் தன்னந்தன்மை தவிர்த்துக் கொண்டது. பாவத்தை பார்த்து என்னுடைய தந்தைக்கு பரிதாபப்பட்டு பட தளபதி பட்டத்தை கொடுத்தார். உன்னுடைய கரத்தால் நான் இலவச பட்டம் பெறுவதா? நான் பாடாத வேலையை கரத்தால் செய்யக்கூடிய என்னுடைய கால் செருப்புக்கு சமம்.
ஏய், அறிவு கட்டவனே,
என்னப்பா என்ன
அவர் யார்? அவர் இந்த நாட்டு தளபதி, போர்பட தளபதி, இந்த நாட்டுக்கு முதுகெலும்பு. அப்புறம் இருக்குமா தவறா பேசலாமா? மனைவி கட்டமாதா?
யாரு அப்பா?
கேட்டா போய் கேட்டா கேட்டா
யாரு யாரு மன்னிப்பு கேட்க வேண்டும்? அப்பா உன்னிடம் கேட்க சொல்லுங்க, நான் கேட்கிறேன். ஒரு முறை என்ன, ஓராயிரம் முறை கேட்கின்றேன். அவனிடம் என்னால மன்னிப்பு கேட்க முடியாதுப்பா.
என்னம்மா என்னம்மா ஆனந்தி,
அப்பா போது நிறுத்துக்கப்பா. அண்ணன் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? அவனை பார்த்தாலே பாத்தீங்களா, திருவிழாவோட காணாம போன புள்ள மாதிரி இருக்கிறான். அவனும் அவன் மூஞ்சும்.
நீ நான்
மாமா.
பாரியா
டேய் அருவி, இங்க வாடா. டேய் அருவி, ஒரு கோவிலுக்கு போறோம்.
என்ன?
அங்க ஒரு 5 ரூபாய் குங்குமத்தை வாங்குறோம். அது எங்க வைக்கிறோம்?
பூஜை ரூம்ல வைக்கிறோம்.
எங்க வைக்கிறோம்?
பூஜை ரூம்ல தான்
பூஜை அறையில வைக்கிறோம். அதே கடைக்கு போறோம், ஒரு 400 ரூபாய் செருப்பு வாங்குறோம். அது எங்க விடுறோம்?
தெருவாசி மாதிரி விட்டுருவோம், விடுறோம்.
தெரு வாசப்பிள்ள விடுறோம். அப்பேற்பட்டவன் அவன். அங்கதான் வைக்கணும் அவனை.
எங்க வைக்கிறான்?
தெரு வாசப்பிள்ளை.
இப்ப நீ எங்க வைக்கிறேன்னு சொல்லி வைக்கிறேன்.
டேய், அவன் மூஞ்ச பாரு எப்படி இருக்கிறான் பாரு.
அவரை எப்படி
அவன் மூஞ்சம் அவன் கண்ணு தேவாங்க மாதிரி இருக்கிறான் பாரு.
போ
அவன் மூஞ்ச பாரு.
தப்புடா. நான் போய் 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 தான் மூஞ்சி இங்க இருக்குது. இங்க தாடி மூஞ்சால தேவை இருக்குதா?
பாரு சொல்றா பாரு. அவளா ஒரு தேவை.
தாமரைகளை ஏதோ சின்ன வளர்ந்து தெரியாமல் வந்துவிட்டார்கள்.
சரி சரி
ஆகையால் நான் மன்னிப்பு கேட்கறேங்க.
மன்னா, நீங்க யார்?
என்னங்க?
இன்னாட்டு மன்னவர். அவர்கள் யார்? நான் தூக்கி வளர்த்த குழந்தைங்க பார்வையில் எட்டு ஒதுக்கிறாங்க.
ஆமா ஆமா
அதிலும் ஒரு சிறுவர் இருக்கிறது.
இருக்குது.
அவர்கள் செய்த தவறுக்காக இன்னாட்டு மன்னவர் நீங்க என்னிடத்தில் மன்னிப்பு கேட்கலாமா? உங்களுக்காக மன்னித்து விட்டு மறந்து விட்டேன்.
உண்மைதானே?
எதுவும் கிடையாது.
ஏ எதற்காக வாழ்ந்தேன் தெரியுமா?
அப்ப எதற்காக
உன்னுடைய தாய் இழந்து 9 வருடங்கள் முடிந்து விட்டது.
ஆமா
இப்ப 10ஆம் ஆண்டு நினைவு நாள் சிறப்பாக கொண்டாட வேண்டும்.
சீர சிறப்போடு கொண்டாட வேண்டும்.
ஆகையால் என்ன தெரியுமா செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்?
அனைத்து நாட்டு மக்களுக்கு அழைப்பு தர வேண்டும்.
அப்படியா?
ஏழை பணக்கார வித்தியாசமே பார்க்காதே அனைவருக்கும் கொடுக்க வேண்டும்.
அப்படியா? அப்பா, தாயை சொல்ல சோழனும் இல்லை, தந்தை சொல்மிக்கு மந்திரம் இல்லை. அத்தனை கற்று வந்தவனா உன்னுடைய வார்த்தைகளை மறு வார்த்தை பேச மாட்டேன். இப்போது செல்கின்றேன். ஏற்ற தாழ்வு இல்லாமல் அனைவருக்கும் அழைப்பு தருகின்றேன். அப்பா, நான் மட்டும் தனித்து சென்றால் சீக்கிரமா கொடுக்க முடியாது.
அப்படியா?
எனக்கு துணையாக என் நாட்டு தளபதி
ஏய்,
எனக்கு துணையாக வர வேண்டும். தளபதியாரே, நான் முன்னே போகிறேன், பின்னாடியே வாங்க. முன்னே போறேன், பின்னாடியே வாங்க.
என்ன இரு எங்களையா அடிக்கிறீங்க? ஏன் அடிக்கிறீங்க? என்ன தப்பு செஞ்சா? கேட்டா நான் அவனு போய் அடிக்கிறேன், எங்க அடிச்சுக்கிற?
ஏய், என் கையை பிடிச்சி போய் கரண்ட் வைக்கிறீ நீ?
என்ன செத்து நான் என்ன கரண்ட் கை
ஏன்டா தாகணும்? தாக வைக்கிறேன். கேட்கிற கேள்வி நியாயம் தானா?
ஏன் அடிக்கிறேன்?
இருக்குதுடா நியாயம்.
என்ன நியாயம் சொல்லுங்க.
பதில் சொல்றேன். மாலை நான் போறேன்னு கேட்கணும்.
இல்ல
மாலை குளித்தீங்க போட்டது கேட்டு போறேன்.
மன்னர் நீங்க கேட்க கூடாத கேள்வி
நியாயமாடா இது? ஒரு நாட்டு தளபதி பார்க்காம காலை தூக்கி முகத்துல காட்டுவோம்.
முகத்துல காட்டுறான் பாரு.
செஞ்சது யார் தவறு? இளவரசர் அடிச்சிருக்கணும்.
எங்களையா அடிக்கிறா?
மாட்டை மேய்க்கிறவன் எஜமான் மீதுள்ள கோபத்தை எது மேல காட்டுவான்?
மாட்டு மேல காட்டுவான், வேற பறி போயிடும்.
ஏன் எஜமான மேல காட்டினா அதுக்கு தானே வாந்த கோபத்தை உங்க மேல காட்டிருக்கேன்.
சரியா?
பெருத்த கவம், பெருத்த அவமானம், தீர்த்து விட்ட திட்டம்
ஆமாங்க. சரிங்க. என்ன பண்றீங்க?
சரி சரி
அவனை பழி வாங்க வேண்டும் என்று இதுக்காக நீங்க இருவரும் எனக்கு ஒத்துழைக்க வேண்டும்.
சரி, உனக்கு நாங்க ஒத்து வலிச்சா எங்களுக்கு என்ன லாபம்
நீ என்னென்ன கேட்கிறே நான் எல்லாத்தையும் கொடுக்குறேன்.
குடுக்கிறா? இப்ப சொல்லு, யார ஒதுக்கணும், எவனை வெட்டணும், எவனை கொலை பண்ணணும் சொல்லு. இப்ப நான் செய்யறேன். இன்னொன்னு, எவன் மொண்டாட்டி தாலி அறக்கணும், உன் மொண்டாட்டி தாலி அறக்கணுமா சொல்ல? அறக்கணும்.
இவரு போன தாலி இறக்க போறியா? சீக்கிரமா அத்தனை வாடா. அத்தனை வந்து நீட்டா அலையில கொடு. நீட்டா அடைக்கடை போய் வச்சுட்டு பணத்தை வாங்கி வரேன். ஒயின் ஷாப் போலாம், ஃபுல்லா சரக்கு சாப்பிடலாம். சாப்பிட்டு அப்படியே போதையில உயிர்ந்து கிடக்கலாம். காலையில போயிட்டு வந்து செஞ்ச பிறகு ரசிகர் வந்து அவர் கையில் கொடுக்கலாம். அவர் மூட்டை மூணு விட்டு நம்ம மூவி போட்டோம்.
அது மூடி போச்சு.
மூவி போச்சு பாரு.
யார் தாலி யாருக்கு போற?
பொண்டாட்டி தாலிய அவங்ககிட்ட கொடுத்துடணும்.
அடுத்து போய் அதை வச்சு
நாங்க சரக்கு சாப்பிட போறோம் ஃபுல்லா.
போதை ஏறி தெரிஞ்சு பிறகு ஏன் அதை வச்சு எடுத்து போய் ஒயின் ஷாப்புக்கா அப்படியே மார்வாடி கடையில் வச்சுட்டு அந்த ரசிக்கு எடுத்தாந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போட்டு ஒயின் ஷாப்புக்கா.
நம்ம ரசிகர் வந்து உங்க கையில் கொடுக்குறோம். ஆ ஆ
அதெல்லாம் கொடுக்க முடியாது. அப்படி ஒதுக்குது இல்ல.
அப்புறம் சாப்பிடுற சாப்பாடு
ஆஹா, முதல்ல இது போய் ஒதுக்குது இல்ல. ஆமா, அப்படி நிக்கணும் முதல்ல.
அதை வச்சு இல்லையா? அழகு.
அம்மா
ஏய், இவன் மொண்டாட்டி தாலியா இருக்கிற கதை சொல்றான் இவன். நீயா?
ஐயா இப்ப சொல்லு, எவன் வீட்டை கொளுத்தணும், இல்ல எவன் வீட்டை வெட்டு போற கொளுத்தணும் சொல்லு.
கொளுத்துடா.
நான் கொளுத்திட்டு வரேன்.
நான் யாத்திரை வைக்க போற எட்டாவது வந்து ஓதிக்கோ.
ஐயா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
நீ தானே கொளுத்துன்னு சொன்ன.
ஆமாங்க.
இந்த வேலையெல்லாம் தெரியாதீங்க. நான் என்ன வேலை சொல்றேனோ அதை செய்து முடிங்க. ரெண்டு பேரும் காது கொடு.
ஐயோ, காது ஊங்க மாட்டோம், காது ஊங்க மாட்டோம். காதை ஊங்கிட்டு குடுத்துட்டு நீ காதை கட்டிட்டா தெரு பக்கம் போகும்போது சின்ன சின்ன பசங்களை என்னை பார்த்து வர்றான் பாரு ஒத்த காதா, வர்றான் பாரு. உன்னை பார்த்து வர்றான் பாரு காதை கட்டா.
என்னையா அடிக்கிறா?
நீ ஆடுறா லைட் வெளிச்சல் நைட்ல கீழே ஆடுது வர யாருக்கு?
நான் என்ன நீ அப்படின்னு பார்த்தா.
ஏய், யாரு கடிக்க கேக்குறேன்?
ஓ, ஆயிரம் கசாயம் வேணாம்,
உங்களுக்கு கொடுக்க போற கசாயம் ரகசியம்.
தங்கச்சி வேணாம், வாங்க.
எப்படியா
அருமையா கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்களா? அதே மாதிரி செய்யணும், அப்பதான் ப்ராப்ளம் இருக்காது.
அதே ஆமா,
ஆனா ஒண்ணு, நாம நினைச்சதை சாதிக்கணும்னு சொன்னா கோயிலாவை சந்திக்க வேண்டும்.
கத்திக்கணும்.